நேரடியா பெருநகர சென்னை மாநகராட்சியின் கட்டுப்பாட்டின் ஒப்பந்த பணியாளர்கள் தொழிலாளிகள் அப்படியே தூக்கி வந்து அடியோட தாரவாத்து கொடுத்துட்டாங்க அதுல போய் சேர் சொன்னா புதுசா இருபது வயசு முதல்ல எங்களுக்கு இருபது வயசு இப்ப வந்து தாண்டிடுச்சு நாற்பது வயசு ஆச்சு இல்லை இப்போ எங்கேயும் நாங்கள் போய் இந்த வயசுல நாங்க வேலை செய்யறோம் எங்களுக்கு எதுவுமே நீங்க பண்ண வேணா இப்ப இருக்கிற பிள்ளை எங்களை வேலை கொடுத்தா போதும் அப்படின்ற கோரிக்கையை இப்ப முன் வச்சு கடந்த ஏழு நாட்களா போராடிட்டு இருக்காங்க கிட்டத்தட்ட தொண்ணூத்தி அஞ்சு சதவீதங்கள் மேல பெண்கள் கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணு தொழிலாளிகள் வெறும் ரெண்டு ஜோன்ல மட்டும் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க ரெண்டு வாட்டி மூணு வாட்டி வந்துருச்சு கொரோனா அதுல கூட வேலை செய்யும் அப்புறம் கஜா கோயில்ல வேலை செஞ்சு வெள்ளத்துல வேலை செய்யும் கோயில்ல வேலை செஞ்சு எல்லாத்துல வேலை செஞ்சிருக்கோம் ஐயா ஆறு ஆனாலும் எட்டு மணியானாலும் இந்த வேலை மூச்சு யாராவது நீங்க நீங்கள் வரீங்கன்னா சொன்னாலே போதும் அந்த இடத்துல க்ளீன் பண்ணும் சுண்ணாம்பு போடணும் அவங்க வர வரைக்கும் இருந்து பார்த்துட்டு அவங்க அனுச்சிட்டு பிறகு தான் நாங்கள் வீட்டுக்கே போகணும் அந்த மாதிரிலாம் நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டிருந்தோம் ஐயா இன்னைக்கு அங்கேருந்து ஒரு அரை கிலோமீட்டர் வந்து எங்களை பார்த்துருக்கலாமே இத்தனை குடும்பம் ரெண்டாயிரம் குடும்பம் சாப்பிட்டாங்களா இல்லையான்னு கூட தெரியாது ஏன் ஒரு எட்டு பார்த்துருக்கலாமே அடகு வீட்டில்னா கூட தலை வச்சு படுக்கிறோம் ஒரு பெட்ஷீட் போட்டுக்கணும் ஒரு தலைக்காடி வச்சுக்கணும் இங்க என்ன இருக்கு ஐயா ரூம் பிளாட் பரோம் கொசுக்கடி பார்த்து ரோடு லேடிஸு எவ்வளோ பயந்துங்க இருக்கிறோம் நாங்கள் ஒரு ரெஸ்ட் ரூம் போனாலும் பத்து மணி கூட க்ளோஸ் பண்ணிடுறாங்க ரெஸ்ட் ரூம் கிடையாது விடிகிற வரைக்கும் நாங்கள் காத்திருக்கணும் நான் பத்து ரூபாய் கொடுத்தாதான் அது போகணும் அந்த பத்து ரூபா கொடுக்கறது கூட எங்ககிட்ட இல்லையா நாங்கள் எங்கேயா போவோம் தேர்தல் வாக்குறுதியில் நூற்றி ஐம்பத்தி மூணாவது வாக்குறுதியாக இந்த தூய்மை பணியாளர்களுக்கு அவங்க ஆட்சிக்கு வந்தால் அதாவது டிஎம்கே ஆட்சிக்கு வந்தாக்கா பணி நிரந்தரம் செய்யப்படும் அப்படின்ற வாக்குறுதியும் வந்து கொடுத்துருந்தாங்க அந்த வாக்குறுதிக்கு மாறாக ஏடிஎம்கே எப்படி பிரைவேடைஸ் பண்ணாங்களோ பதிமூணோரு ஜோனை இப்போ இவங்க வந்து ஒரு ரெண்டு ஜோனை வந்து பிரைவேடைஸ் பண்ணுறதுக்கான ஏற்பாடுகளை பண்ணி கடந்த ஒன்றாம் தேதியிலேருந்து பிரைவேட்டுக்கிட்ட கொடுத்துட்டாங்க கட்டண புருஷம் சரியில்லை சரியாதனால தான் நாங்கள் வேலை உண்டாக பார்க்கணும் இப்போ அந்த வேலையும் எங்களுக்கு இல்லைன்னு சொன்னால் நாங்கள் பிள்ளைங்களை வச்சுக்கின்னு எப்படி நாங்கள் பார்க்க முடியும் எங்கள் பசங்களுக்கு நாங்கள் படிக்க வைக்கணும் எங்கள் வாடகை வீடு வாடகை கட்டணும் இதோ இந்த மாதம் பத்தாம் தேதிக்குள்ளே வாடகை கட்டணும் நாங்கள் எங்கே போகிறது கடத்தா வாங்கி வச்சிருக்கிறோம் அந்த வேலை நம்பி தான் நிறைய குடும்பத்துல கடத்தை வாங்கி நம்ம பாத்துக்கலாம் வேலை செய்யறோம் எல்லாமே அது ஒரு நம்பிக்கை தானேயா அந்த வேலை இருந்தா தான் நாங்க அதெல்லாம் பண்ண முடியும் அந்த வேலை இல்லைன்னு சொன்னா நாங்க எங்க போறது யார்கிட்ட முறையிடுறது ஐயாவையே சாலின் ஐயாவையே இன்னும் நம்பி இருக்கிறோம் நாங்க இனி வரைக்கும் இன்னும் நம்பி